ஒரு 4 நாளா அண்ணாமலை பத்தியும் அண்ட் நம்ம பொலிட்டீஷியன்ஸை பத்தியும் பேசாம நாளே போலங்க. நான் வந்து கொஞ்சம் அந்த 4 நாள் கேப்ல நிறைய பேர் வந்து எனக்கு டிஎம் பண்ணியிருந்தீங்க, எங்க தீபிகா போனீங்க, எங்க போனீங்க, ஏதாச்சும் ஆயிடுச்சா, உங்களை காணோமே, என்ன ஆச்சு, இங்கெல்லாம் அண்ணாமலையை பத்தி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு, அப்படி இப்படி மோடி அவர்கள் வந்திருக்காரு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் கோவில் போயிருந்தேன். நான் உங்களுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினைச்சேன். நான் லாஸ்ட் வீடியோ நான் இன்ஃபார்ம் இப்போ ரீசெண்டாக அப்டேட் ஆனதுல சொல்லியிருப்பேன். கோவிலுக்கு போயிருந்தேன். ஏழுமலையானை போய் தரிசித்து திருப்பதிக்கு விசிட் பண்ணிட்டு உங்க அனைவருக்காகவும் ப்ரே பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ திரும்பவும் நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம் வீடியோக்குள்ள. அண்ணாமலை அவர்களை பத்தி வர நியூஸஸ் எல்லாம் செம பக்கா. அதுவும் மோடி அவர்கள் அவருக்கு கை கொடுத்து பேசினது, ஆதரிச்ச விஷயங்கள், அவருக்கு பிளஸ் பண்ணது அப்படிங்கிறது கதறதெல்லாம் போயிட்டு இருக்கு திமுகவுக்கு. சரி, ஓகே, இப்போ எடப்பாடி அவர்களுக்கும் ஒரு கதறதால தான் போயிட்டு இருக்கும். அதுவும் என்ன அப்படிங்கறத டீட்டெயிலா பேசுவோம். எல்லாத்தையுமே பேசுவோமா, டீகோட் பண்றேன், மிஸ் பண்ணிடாதீங்க. லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. அண்ணாமலை அவர்களுடைய செல்வாக்கை பார்த்து இப்போ எடப்பாடி முதற்கொண்டு அப்படியே வந்து மக்கிய மண்ணோட போற மாதிரி கதறிட்டு இருக்காங்க. நயினார் அவர்கள் ஆகட்டும், வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களாகட்டும், ரொம்ப மூத்த தலைவர்கள் பாஜகவில் இருக்கிறவர்கள் ஆகட்டும், அவங்கள பத்தி இந்த அளவுக்கு எல்லாரும் பெருமையா பேசியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. எப்படி பேசுவாங்க? உங்களை பத்தி சும்மா பேசுவாங்க, பட் பெருமையா பேசுவாங்களா அப்படின்னா உங்களோட வேலைப்பாடுகள் அப்படி கிடையாதுல்ல. அதுக்காக அண்ணாமலை மட்டும் தான் தூக்கி பேசுறாங்க, அவரை எப்படியாவது ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் நினைத்தால் அது தவறா இல்லையா? வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒரு காலேஜ்ல நக்கல் அடிக்கிறாங்க அவரை பத்தி. நயினார் அவர்கள் பெருசா ரியாக்ட் பண்ணாம இருக்கிறாரு அப்படின்னாலும் உள்ள கண்டிப்பா வஞ்சன்ஸ் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். கூடவே பிஜேபியில இருக்கிற நபர்களே அவரை பத்தின விமர்சனங்கள் அப்படிங்கிறது முன்னாடி எடுத்து வைக்கும் பட்சத்துல இதை பத்தி யாருமே பேசாத சூழ்நிலையில நீங்க எதுக்காக வந்து பிஜேபி தூரம் வைக்கிறீங்க, அண்ணாமலையை ஓரம் கட்டுறீங்க, நீங்க செய்யற விஷயங்கள் ரொம்ப தவறாக இருக்கு, நீங்க எல்லாமே மறந்துட்டீங்க, அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு, புதிய கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இன்ஃபினிட்டி போடலாம், அப்படியே எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு சொல்லி போட்டுட்டே போலாம். அவ்வளவு அளவுக்கு இதனுடைய ஹைப் அப்படிங்கிறது அதிகமா இருந்துச்சு. பட் எல்லாத்தையுமே இப்படின்னு ஒரு போட போட்டு மோடி அவர்கள் முடிச்சு விட்டாரு. முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தாங்க இருந்துச்சு அது. சோ அண்ணாமலை அவர்களை அவர் வந்து ரிசீவ் பண்ணும் போதே ரொம்ப சூப்பரா ரிசீவ் பண்றாரு. ரொம்ப பாசமா அன்பா அவருடைய சிரிப்பு அயன்மேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தட்டுறதாகட்டும், ரொம்ப ஹாப்பியா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஐயோ ஹிந்தி அப்பயே படிங்கடா படிங்கடான்னு சொன்ன, படிச்சிங்களா அவனாவது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கண்டிப்பா எடப்பாடியார் ஃபீல் பண்ணியிருப்பாரு. Because அவங்களுடைய டிரான்ஸ்லேஷன்ஸ், அவங்களுடைய ஸ்பீச்சஸ் அப்படிங்கிறது, அவங்க பேசிக்கிற விதங்கள் அப்படிங்கிறது ஹிந்தியில சூப்பரா போகுது. பட் இந்த சினாரியோ எப்படியா இருக்கு, நடக்கலையே, முடியலையே, ஏன்னா ஹிந்தி தெரியாதே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அண்ட் அகைன் அடுத்ததா இப்போ எடப்பாடிக்கு என்ன அவ்வளோ கோவம், அப்படி என்ன இருக்கும்? நீங்க எல்லாரும் ஓவரா ஹைப் அடிக்கிறீங்களே, என்ன அவருக்கு கோவமா இருக்கும்னா, அண்ணாமலை அவர்கள்கிட்ட அவர் பேசுற விதங்கள் ஆகட்டும், அவர் அப்ரோச் பண்ற விதங்கள் ஆகட்டும், எடப்பாடி அவர்கள் யாரு, கூட்டணி தலைவர், கூட்டணி கட்சி, இவங்கெல்லாம் கூடவே இருக்கிற தொண்டர்கள், எப்ப வேணா மீட் பண்ணலாம், இந்த அளவுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கூட அவசியம் இல்லை. ஆனா வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்கன்னு வச்சுக்கோங்க, விருந்தாளிலாம் வேண்டாம், ஒரு சம்மந்தி வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ரிசீவ் பண்ற விதம் எப்படி இருக்கணும்? ஐயோ வாங்க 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 அப்படின்னு சொல்லி தான் ஒரு கல்யாணத்துல யாரா இருந்தாலும் இருக்கும். வாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளவு அளவுக்கு அரவணைப்பு அன்பு அப்படிங்கிறது காமிக்கணும். இல்லைன்னா என்ன அவங்க அப்படி இருக்காங்க, நம்ம யாரு தெரியும்ல, நம்ம கெத்துனு தெரியும்ல, என்ன அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அந்த ஒரு கேட்டகரி தான் இப்போ எடப்பாடிக்கு இருக்கு. என்ன நம்ம யாருன்னு தெரியுதா இல்லையா, என்ன நம்ம கூட்டணி தலைவரா இருக்கோம், புரியுதா இல்லையா, என்ன ஒண்ணுமே பேசாம அவர் பாட்டுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி என்ன இருந்தாலும் கூடவே இருந்தாலுமேவோ இப்போ எடப்பாடியார் மாதிரி எக்கச்சக்க ஸ்டேட்ஸ்ல எடப்பாடியார் மாதிரி நிறைய நபர்கள் அவர் கூட இருக்காங்க. சோ இங்க அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா இடையூறுகள் அவ்வளவு இருக்கு. இப்ப எடப்பாடி அவர்களை நான் மீட் பண்ண மாட்டேன், தனிமையில பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் சொன்னதாக தான் தகவல். அண்ட் ஏர்போர்ட்டுக்கு போறாரு, இறங்குறாரு, அங்கிருந்து விஐபி ரூம்குள்ள போறாரு, ஃப்ரெஷ் ஆகுறாரு. அந்த சமயத்துல எப்படியாச்சும் எடப்பாடியார் கூட பேச வச்சிடணும் அப்படின்னு சொல்லி நயினார் அவர்கள் ரொம்ப ட்ரை பண்றாரா. நான் கண்டிப்பா உங்களை பேச வைப்பேங்க அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்ஸையும் கொடுத்துருக்கிறாரா. ஆனா முடியல. ஏன் முடியல? பேச முடியல. ஏன் பேச முடியல? பேச மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரா இருக்கும். காரணம் அப்படின்னா இங்க எடப்பாடி அவர்களை அவர் மீட் பண்ணி மோடி பேசினாருன்னா இன்னொரு பக்கம் வெடிக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது பெரிய அளவுல இருக்கும். ஏன்னா காரணம், அண்ணாமலை அவர்களுடைய ஒரு ப்ரியாரிட்டைஸ் அப்படிங்கிறது மோடி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம் தான். கரெக்டா? இந்த சுச்சுவேஷன்ல மோடி அவர்கள் கூட இப்ப அண்ணாமலை கேட்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்? நீங்க ஓபிஎஸ் கிட்ட கொஞ்சம் நீங்க பேசுங்கன்னு இவர் சொல்லுவாரு. அடுத்ததா செங்கோட்டையன் அவர்களோட பேசுங்கன்னு சொல்லுவாரு. அண்ட் முக்கியமா இவரு தனிப்பட்ட முறையிலேயே மோடி அவர்களும் செங்கோட்டையன் அவர்களாகட்டும் ஓபிஎஸ் அவர்களாகட்டும் கொஞ்சம் பரிட்சம். என்ன காரணம்? இவங்க எல்லாமே போயிட்டு அப்பப்போ அவரை மீட் பண்ணிட்டு வர்றது, எப்படியாவது நம்ம எல்லாம் சேர்ந்து இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம் அப்படிங்கிறது. அண்ட் ஒருங்கிணைந்த அதிமுகவா இருக்கும்போது அப்போல இருந்து பிஜேபி கூட இணையணும் அப்படிங்கிறதுல செங்கோட்டையன் அவர்கள் காட்டிய ஆர்வம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவு, ஓபிஎஸ் அவர்கள் காட்டின ஆர்வம் ரொம்ப பெரிய அளவு. இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து என்டிஏ கூட்டணி விட்டு நான் வெளில வந்துருவேன், நான் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி பூந்தடிச்சு வெளில ஓடி வந்துட்டாங்கன்னா முக்கியமான காரணம் எடப்பாடி தான். சரி, நீங்க அவரை மீட் பண்ணிருக்கீங்கன்னா அப்ப நாங்க வேண்டாமா உங்களுக்கு, எங்களை நீங்க மீட் பண்ணி ஏங்க நீங்க பேசலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க கொதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. லாஸ்ட் டைம் அமித்ஷா அவர்களே மீட் பண்ண முடியலன்றதுதான் ஓபிஎஸ்க்கு செம்ம காண்டு. அண்ட் நயினார் அவர்களுடைய பேரை எடுத்து எடுத்து வெளியே விட்டுட்டு இருந்தாரு. அவருக்கெல்லாம் ஓவரா இருக்கு, இப்படி இருக்கு, அண்ணாமலை இருக்கும்போது ரொம்ப சிறப்பா இருந்துச்சு, இவர் வந்து முழுக்க முழுக்க எடப்பாடி கூட தான் இருக்காரு அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கும் எடப்பாடி அவர்கள் கூட தான் இவர் இருக்காரான்னு கேட்டீங்கன்னா 100க்கு 100 உண்மைதான், இல்லைன்னு யாரும் மாற்று கருத்து சொல்ல போறது இல்ல. அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் எப்படி இருக்கும்? எலியும் பூனையும் கதை தான், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா இருக்க போறது கிடையாது. ஆனா இங்க எடப்பாடி அவர் பார்த்தாருன்னா இங்க பல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது மோடி அவர்களுக்கு தெளிவாக தெரிந்த விஷயம். அப்படிங்கிறதுனாலதான் யாரையும் மீட் பண்றதுல நான் பேசுறதாகவும் இல்ல. அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனைகளை அவங்க தீர்த்துக்கிட்டோம். என்டிஏக்குள்ள வர விருப்பம் இருந்தால் வரட்டும், வர முடியல அப்படின்னா போட்டோம். அமித்ஷா அவர்களை வச்சு நீங்க கேம் பிளே அப்படிங்கிறத பண்ணிக்கோங்க, பேசிக்கோங்க, ஆனா ஏன் கூட வேண்டாம் அப்படிங்கறத மோடி கிளீன் கட்டா டிசைட் பண்ணிட்டாரா இருக்கும் போல.
இந்த காரணத்தினால் மட்டும்தான் மோடி அவர்கள் மீட் பண்ணல அப்படிங்கிறாங்க. இது கூடவே இபிஎஸ் கூட வேலுமணி, KP Munusamy, Dindigul Srinivasan அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அனைத்து நபர்களும் போயிருக்காங்க. என்னங்க நீங்க மடங்கு கோரிக்கைன்னு சொல்லிட்டு ஒரு மனுவை கொடுத்துட்டீங்க, உங்களை மீட் பண்ணுவாங்க, நம்மளும் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஆர்வமா இருந்தோம், எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிற ஒரு பெரிய மன அழுத்தத்திலையும் அதிருப்திலையும் ரொம்ப அதிக அளவுல பாதிச்ச வண்ணம் தான் இப்ப எடப்பாடியார் இருக்கிறாரா. அண்ட் என்ன வந்து ரொம்ப இன்னும் கொஞ்சம் வார்மா வந்து அவங்க welcome பண்ணிருக்கலாம், ஏன்னா சிறப்பா அவங்க கவனிக்கல, அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தோடு அவர் இருந்தாலும் இந்த சுச்சுவேஷன்ல இந்த சினாரியோஸ் இருக்கும்போது இவரை பார்த்தா அவரை பார்க்கணும், அவரை பார்த்தா இவரை பார்க்கணும், அண்ணாமலை அவர்களாலதான் இந்த விஷயங்கள் நடந்துச்சு. அண்ட் அண்ணாமலை அவர்களை உள்ள களத்துல இறக்கி இருந்தா இன்னும் சிறப்பு படம் இருந்திருக்கும், இவரை கூட்டணிக்குள்ள வர வைக்கணும் அப்படின்னா இதெல்லாம் இப்படி பிரச்சனையா இருந்துச்சு அப்படிங்கிறது மோடி அவர்களுக்கு கண்டிப்பா தெரியும். அன்னைக்கு என்டிஏ விட்டு நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லி உஷாரா விலகுன நம்ம எடப்பாடியாரை பத்தியும் தெரியும். இன்னைக்கு கூட வந்துட்டாருங்கிறதுனால மொத்தமா ஒரு மறந்து ஏத்துப்பாரான்னு கேட்டீங்கன்னா முடியாதுல்ல, யாராலையும் முடியாதுல்ல. பட் அவரை பார்த்து இருந்திருக்கலாமோ அப்படின்னு ஒரு பக்கம் யோசிச்சா, பார்த்திருந்தா இந்த மாதிரி வினைகள் வரும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். பெருசா விவாதம் பண்ண ஒன்றும் இல்லை, ஆனா பாக்கலங்கிறது ஒரு பெரிய மன அழுத்தம் தாங்க. இது கூட எடப்பாடி அவர்களை மீட் பண்ணியிருந்தா மேபி என்ன நடந்திருக்கும்னா, ஒருங்கிணைந்த அதிமுகவா வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை என்னதான் வந்து கேட்டாலும் நீங்க ப்ளீஸ் அக்செப்ட் பண்ணாதீங்க, அவங்கள வந்து வெளியில வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி இவர் மேபி அவருடைய செல்ஃப் ரூலா அவர் பேசியிருந்திருக்கலாம். அது பேசினா அவங்க வந்து நான் வரேங்க, அவர்கிட்ட நீங்க பேசுங்க, இந்த மாதிரி அமித்ஷா அவர்கள்கிட்ட சொல்லுங்கன்னு அவங்க அழுத்தம் கொடுத்திருந்தா, அவங்க கெஞ்சினா இவரால என்ன பண்ண முடியும், எல்லா பிரச்சனைகளும் நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்களுடைய சூப்பர்விஷன்ல தான் இவங்க எல்லாரையும் வச்சிருக்காங்க. இவங்களுடைய முடிவு அப்படிங்கறதுல அமித்ஷாவே பெரிய அளவுல கலந்துக்காத இந்த நேரத்துல மோடி அவர்கள் கலந்துப்பாரு அப்படின்னு யாராலையும் எதிர்பார்க்க முடியாது. எதிர்பார்த்தாலும் அந்த ஒரு ஏமாற்றம் நம்மளுக்கு மட்டுமா தான் இருக்கும். சோ ஒருங்கிணைந்த அதிமுகவா இல்லையா அப்படிங்கிறது உங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, நீங்க பாத்துக்கோங்க அப்படிங்கறத நேர்மறையா அவர் தெளிவா சொல்லிட்டாரு. பட் மோடி அவர்களுடைய அடுத்த ஒரு விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா, கொங்கு பெல்ட்ல அதிக அளவுல ஒரு ஆதரவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷியோரா இந்த இருக்கிற நபர்கள் இந்த அப்படியே இந்த கூட்டத்தை மொத்தமா சேர்த்து வைக்கும் போது இப்போ எடப்பாடிக்கு அங்க வந்து ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் மதிப்பு கிடைக்க வேண்டும் அப்படின்னா at least for a while Annamalai அவர்களையாவது நீங்க முன்னிறுத்தி பிஜேபியில இவரு இல்லாம இது கிடையாது, இது இல்லாம இது கிடையாது, நிறைய வாட்டி நான் சொல்லிட்டேன். சோ அண்ணாமலை அவர்களை முன்னிறுத்தி நீங்க உங்களுடைய பிரச்சாரங்களாகட்டும் கொங்கு மண்டலங்கள்ல இவருடைய முகத்தை காமிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய கவுண்ட் அப்படிங்கிறதும் உங்களுடைய பேங்க் அப்படிங்கிறதும், அதாவது ஓட் பேங்க் அப்படிங்கிறதும் வருமே தவிர நீங்க இவர் இல்லாம எல்லாம் பண்ணிடலாம்னு நினைச்சீங்கன்னா ஒரு பருப்பும் வேகாது. அண்ணாமலை அவர்களுக்கான ஒரு பிளான், அண்ணாமலை அவர்களுக்கான ஒரு ஸ்கெட்ச் பிளான் அப்படிங்கிறது வேற, எடப்பாடி அவர்களுக்கு வேற. சோ அண்ணாமலை இது எல்லாமே இம்ப்ளிமெண்ட் ஆகணும் அப்படின்னா அங்க எடப்பாடி இருக்கக்கூடாது, எடப்பாடி அங்க இருக்கக்கூடாது அப்படின்னா அண்ணாமலை அவர்களது இந்த ரெண்டுமே வந்து வேற வேற ஸ்கெட்ச் தாங்க. சோ அண்ணாமலையை அனுசரிச்சு இங்க பாருங்க, ஈகோஸ் எல்லாம் தூக்கி போட்டு அண்ணாமலை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இறங்கி வந்து எடப்பாடியார் களத்துல இறங்கி நிக்கிறாரு. அண்ணாமலை கொங்கு பெல்ட்ல உன்னுடைய சேவை எனக்கு தேவை, கண்டிப்பா தேவை அப்படின்னு அண்ணாமலைக்காக எதிர்நோக்கி எடப்பாடி நின்னாருன்னா அங்க ஒரு பெரிய வெற்றியை கண்டிப்பா காணுவார். அதுவும் போன எலெக்ஷன்ல அவர் ஜெயிக்கவே இல்லையே தீபிகா, நீ ஓவரா ஹைப் கொடுக்காதன்னு சொன்னீங்கன்னா அப்ப இருக்கிறதுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் அப்படிங்கிறது அதிக அளவுல இருக்கு. அன்றைக்கான பிரச்சனைகளுக்கும் இன்றைக்கான பிரச்சனைகளுக்கும் அதிக அளவுல டிஃபரன்சஸ் இருக்கு. அன்னைக்கு ஓரளவு ஒரு 10% 20% பிரச்சனைகள் அப்படின்னா இன்னைக்கான சூழ்நிலையில ஒரு 60-70% இருக்கு. இது எல்லாத்துக்குமே வாய்ஸ் அவுட் கொடுத்த மனுஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை. எதுலையுமே அண்ணாமலை எங்கேயுமே யாருமே மறக்கல. இந்த ஒரு டியூரேஷன்ஸ்ல அவருடைய ஹைப் அப்படிங்கிறது ஏறின காரணத்தினால எலெக்ஷன் டைம்ல அவருடைய ஹைப் அப்படிங்கிறது ஏறும் அப்படிங்கிற காரணத்தினால கண்டிப்பா எடப்பாடியார் அவருடைய ஹெல்ப்பை வாங்கிக்கணும். வாங்கி அவரை பிரச்சாரத்துல முன் நிறுத்தணும். முன் நிறுத்தினா இவரு முன் வருவார். அவரு முன் போல என்றால் எடப்பாடியார் குதிச்சு பின் வருவார். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.